இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். இது கூடவே நம்ம வீட்டில் அட்டகாசம் செய்கிற எலி, கரப்பான் பூச்சி, பல்லி எல்லாம் எப்படி நம்ம வீட்டை விட்டு துரத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி பச்சை மிளகா வாங்கி வச்சுருக்கேங்க. நம்ம நிறைய பேர்ட்டில் பச்சை மிளகா வாங்கி வச்சுட்டாலே ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும்தாங்க பச்சை மிளகா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு மாதிரி பழுக்க ஆரம்பிச்சிடும். அப்படிலாம் கெட்டு போயிருக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தாலுமே ஃபஸ்ட்டு நீங்கள் பச்சை மிளகா காம்பை ரிமூவ் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள், பச்சை மிளகா காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அதே கப்புக்குள்ளே வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கப்பை நீங்கள் சைடில் வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் டப்பா நீங்கள் எடுத்துக்கணுங்க. பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம காம்பெல்லாம் க்ளீன் பண்ண பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது ஃபுல்லாகவே நீங்கள் சேர்த்தது பின்னாடி நம்ம தேங்காய் எண்ணெய் இல்லைனா நீங்கள் சமையல்னு எடுத்துக்கலாங்க. ஒரு கொஞ்சம் போல் மட்டுமே நீங்கள் அந்த பச்சை மிளகா மேலே எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் ஆட்டி விடணுங்க. இது போல் நீங்கள் பாக்ஸை ஆட்டி விடும்போது அந்த பச்சை மிளகா எண்ணெய் எல்லாமே அந்த பச்சை மிளகா மேலே பட்டு இருக்குங்க. இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நீங்களே பாருங்கள், எல்லா பச்சை மிளகா மேலேயுமே நல்லா எண்ணெய் பட்டிருக்கு. இதுக்கு மேலே பச்சை மிளகா காஞ்சி போகாது, அழுகி போகாது. அது மட்டும் இல்லாமல் பழுத்துமே போகாது. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குக்கருக்குள்ளே நம்ம போட்டு வச்சுருக்குங்க. நம்ம நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் செஞ்சாலே ஒரு மாதிரி கெட்டு போயிடும். அது மட்டுமே இல்லாமல் பருப்பு ரொம்ப நேரம் வேக வச்சுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்பவும் போல் பருப்பை க்ளீன் பண்ணிட்டு குக்கருக்குள்ளே நீங்கள் சேர்த்துட்டு எப்பவும் போல் தண்ணி வேகிறதுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் சீரகம், கொஞ்சம் போல் வெந்தயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எதுக்காக நம்ம வெந்தயம் நம்ம சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாள் ஃபுல்லாக பருப்பு சாம்பார் வச்சாலுமே அதை நீங்கள் சூடு பண்ணாமல் விட்டாலுமே பருப்பு குழம்பு அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. சீரகம் எதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நல்ல ஜீரண சக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வாசனையும் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றிட்டு எப்பவும் போல் விசில் விடாமல் கிட்டத்தட்ட ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்தால் போதுங்க. பருப்பு ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பருப்பை மத்து போட்டு கடையாமல் ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டாலே போதுங்க. ரொம்ப சீக்கிரமாக பருப்பு வெந்துடும், நல்லா வாசனையாக இருக்கும். சீக்கிரமாக பருப்பு சாம்பார் கெட்டுமே போகாது. அதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டு நீங்கள் தண்ணியுமே சேர்த்து நீங்கள் எப்பவும் போல் சாம்பார் செஞ்சுக்கலாங்க. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வாழைப்பழம் ஒன்று இருந்தால் மட்டும் போதுங்க. உங்கள் வீட்டில் அட்டகாசம் செய்கிற எலி, கரப்பான் பூச்சி, பல்லி, பெருச்சாளி எல்லாம் ஒரே நாளில் வீட்டை விட்டு ஓட செய்யலாங்க. அதுக்கு நீங்கள் வாழைப்பழத்தோட இந்த பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுன்னு எடுத்துக்கோங்க. இந்த வாழைப்பழத்தை நம்ம தோல் உரிச்சு வாழைப்பழத்தை பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் கத்தி எடுத்துட்டு இந்த வாழைப்பழத்தை நீங்கள் கால் பாதி அளவுக்கு மட்டும் கட் பண்ணிவிட்டு வேறொரு கப்புக்குள்ளே நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழம் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூட இன்னும் நம்ம ரெண்டு பொருள் நீங்கள் சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நாட்டு சர்க்கரை, அப்படி நீங்கள் வெல்லம், இது மட்டும்தாங்க எடுக்கணும். நார்மல் சர்க்கரை நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெல்லம் பவுடர் பண்ணிவிட்டு இந்த வாழைப்பழத்தை கூட கொஞ்சம் போல் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கை வச்சுட்டு நல்லா நீங்கள் கலந்து விடுங்க. நல்லா நீங்கள் கலந்து விட்ட பின்னாடி வேறொரு கப்புன்னு எடுத்துக்கோங்க. நம்ம கலந்து கொடுத்துலையே வாழைப்பழம், அதை நீங்கள் பாதி அளவுக்கு மட்டும் அந்த கப்புக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கப்பில் இருக்கிற வாழைப்பழத்தை தனியாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிளேட்டுக்குள்ளே வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அப்படியே வச்சுட்டு இது கூட முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெழுகு வர்த்தி தாங்க. இந்த மெழுகு வர்த்தியை நீங்கள் ரொம்ப கட்டி கட்டி போடாமல் சும்மா நீங்கள் சின்ன சின்னசாக சீவி சீவி விடணுங்க. நான் போட்டுட்ருக்க பாருங்கள், இதே போல் நீங்கள் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் துருவிட்டு அதே பிளேட்டுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அட்டகாசம் செய்கிற எலி பெருச்சாளிக்காக தாங்க. பாருங்க, கொஞ்சம் போல் மட்டுமே நான் மெழுகுவர்த்தி சீவி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க, அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கை வச்சு நல்லா கலந்து விடுங்க. இது போல் நீங்கள் நல்லா கலந்து விட்ட பின்னாடி ஒரு கொட்டாங்குச்சின்னு எடுத்துக்கோங்க. நான் சின்ன கொட்டாங்குச்சி எடுத்துருக்குங்க. இந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே இது ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு அதிகமாக தொந்தரவு வந்துச்சுன்னா இதை நீங்கள் ரெண்டுக்கு ரெண்டு கொட்டாங்குச்சி உள்ளுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரே கொட்டாங்குச்சி உள்ளுக்குள்ளே இந்த வாழைப்பழம் ஃபுல்லாகவே நீங்கள் சேர்த்துக்கணுங்க.
இந்த டிப்பை நீங்கள் முக்கியமாக நைட் டைம் தாங்க செய்யணும். இதை நீங்கள் கொட்டாங்குச்சிக்குள்ளே போட்டுட்டு உங்கள் வீட்டு பக்கம் எந்த இடங்கள்ல பெருச்சாளி எலி தொல்லை அதிகமாக இருக்கும் அந்த இடங்கள்ல கொண்டு போய் நீங்கள் வச்சு விட்டால் போதுங்க. கண்டிப்பாக எலியில் பெருச்சாளி வந்து சாப்பிட்டே ஆகுங்க. அதுக்கு வயிற்றுல பிரச்சனை வந்துட்டு இதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கம் கண்டிப்பாக வரவே செய்யாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம கலந்து வச்ச வாழைப்பழம் பவுல் வச்சோம் இல்லையா, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொருள் ஆட் பண்ணுங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தாங்க. நீங்கள் எந்த சாம்பிராணி எடுத்துலாலும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஒன்று போல் எடுத்து ஒரு பேப்பருக்குள்ளே போட்டுட்டு நல்லா நீங்கள் பவுடர் பண்ணிக்கணுங்க. நல்லா நீங்கள் பவுடர் பண்ணிவிட்டு நம்ம வாழைப்பழத்தை கூட ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது ஃபுல்லாக நீங்கள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனுன்னு எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சுட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்ட பின்னாடி சின்ன சின்ன மூடியை ஒரு ரெண்டு மூணு போல் நீங்கள் எடுத்துக்கணுங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா கரப்பான் பூச்சி பல்லிக்காக தாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மூடி போல் எடுத்துருக்குங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சம் வாழைப்பழத்தை இந்த மூடிக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கணுங்க. பாருங்க, இது போல் நீங்கள் போட்டு வச்ச பின்னாடி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருப்பீங்க இல்லையா? உங்கள் வீட்டில் எந்த இடங்களில் பல்லி நடப்பாட்டம் கரப்பான் பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அந்த இடம்லாம் கொண்டு போய் வச்சுக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் கிட்ட கேஸ் கடியில் அதுக்கப்புறம் சிலிண்டர் பைப்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடங்களில் கரப்பான் பூச்சி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால கொண்டு போய் நாங்கள் வச்சுக்கிறோங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கணுங்க. உங்கள் கைக்கு படாத மாதிரி தெரியாத மாதிரி வச்சு நீங்கள் தெரியாமலே எடுத்து வச்சுக்கணுங்க. இது போல் நீங்கள் வச்சு விட்டாலே போதுங்க. உங்கள் வீட்டில் பல்லி கரப்பான் பூச்சி வரவே செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே கால்வாசி பழம் கட் பண்ணோம் இல்லையா, அந்த பழத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கத்தி ஒன்று எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழத்தை நீங்கள் பாதி கட் பண்ணிவிட்டு அது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் போல் குழி பண்ணிக்கோங்க. அந்த வாழைப்பழம் உள்ளுக்குள்ளே ஒரு கால் கால் ஸ்பூன் போல் நீங்கள் ஆப்பு சோடா நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இது போல் நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறதுக்காக ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் குட்டி குட்டி பீஸாக நீங்கள் நறுக்கிக்கணுங்க. குட்டி குட்டி பீஸாக நறுக்கிட்டு ஒரு கொஞ்சம் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கு பாருங்கள், இது போல் மட்டும் எடுத்தால் போதும். இதை கொண்டு போய் இந்த வாழைப்பழம் உள்ளுக்குள்ளே லைட் லைட்டாக மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. வெளியில் தர்ற மாதிரி போடாமல் உள்ளுக்குள்ளே தெரிகிற மாதிரி நீங்கள் போட்டுக்கணுங்க. இது போல் நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி இது மேலால ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் வெல்லம் நீங்கள் சேர்த்துக்கணுங்க.
பாருங்கள், இது போல் நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி லைட்டாக கை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க அந்த வெல்லத்தை. அப்போ தாங்க உள்ளே போட்டிருக்க அந்த ஸ்க்ரப்பு அந்த ஆப்போசிட்டாக எதுவுமே வெளியில் தெரியாமல் இருக்கும். ஏன்னா எலி பெருச்சாளி பார்த்துருச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிடாது, அதுக்காக தாங்க. இப்போ நம்ம நல்லா அழுத்தி விட்ட பின்னாடி அந்த வாழைப்பழத்தை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே வைக்காமல் ஒரு கொட்டாங்குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. கொட்டாங்குச்சி எடுத்துட்டு இந்த வாழைப்பழத்தை அதுக்குள்ளே உள்ள உள்ளே வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த இடங்களில் பெருச்சாளி எலி வருதோ அதுக்குமே இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கொண்டு போய் இந்த இடங்களில் வச்சு விட்டாலே போதுங்க. அந்த எலி பெருச்சாளி சாப்பிட்டுச்சு சரிங்க, உங்கள் வீட்டு பக்கம் ஒரே ஒரு நாளோட கண்டிப்பாக வராது. முக்கியமாக எலிங்கள் பெருச்சாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய குப்பைகள், நிறைய பாத்திரம், நிறைய விறகெல்லாம் இருக்கிற இடத்துல அதிகமாக நடமாட்டம் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் கொண்டு போய் வச்சுட்டு போகிறேன். கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக தான் மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.